என்றைக்குமே தமிழ்நாட்டில் அவரை மிஞ்சி எதுவுமே நடக்காது.
பாட்ஷா 1995 பிப்ரவரி 12ஆம் தேதி 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். நாங்கள் 1000 தடவை டிவியில் பார்த்தாலும் இன்றைக்கி எங்கள் தேட்டரில் நாங்கள் கலப்புன பட்டை இருக்குது பார்த்தீங்களா? ஹவுஸ்ஃபுல் இல்லை இல்லை, எங்கள் நண்பர்கள் எல்லா பேருமே மிக்க மகிழ்ச்சி, செம்ம ரகலை. திருப்பி பொங்கல், தீபாவளி, இங்கே இருக்கிற நியூ இயர் அனைத்தையும் கொண்டாடினதுக்குரிய செலிப்ரேஷன் இங்கே கொண்டாடினது. Repeat I know once more once மோர்னு கேட்குற அளவுக்கு எங்களுக்கு எல்லாமே இருக்குது. கூலிக்கு I am waiting, I always waiting, celebrate everyday any time I waiting.
1995ல இந்த படம் வந்துச்சு. இப்போ வந்து 2025, கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆயிருச்சு. 30 வருஷம் ஆகுதுன்னா பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனது வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. அந்த பொங்கலில் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பொங்கல் மாதிரி நீங்களே பார்த்துருப்பீங்க. குழந்தைகள்லேருந்து காலேஜ் பிள்ளைங்கள்லேருந்து முதியோர் வரைக்கும் எல்லாருமே ஆடி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த படம் வந்து போடாத டிவியே கிடையாது. லோக்கல் சேனல்லையும் போட்டிருப்பாங்க, வார வாரம் போடுறாங்க, சன் டிவியில் கே டிவியில் போடுறாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனாலும் இதுக்குரிய மவுசு பாட்சாக்குன்னு சொல்லி மவுசு எப்பயுமே இருக்குது, எப்பயுமே உண்டு. அது வந்து பாட்சா படத்துக்கு இல்லை, தலைவர் படம் ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் எந்த படமாக இருந்தாலும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். எந்த படமாக இருந்தாலும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ மதுரையிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 தேட்டரில் வந்து இங்கே போட்டிருக்காங்க. தமிழகம் முழுவதும் 100 தேட்டருக்கு மேலே வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனாலும் அந்த மாசு வந்து குறையாது. இவருக்கு மட்டும்தான் அந்த இதுக்கு அவர் முகத்துக்குன்னு சொல்லி ஒரு இது கிளாஸ் எப்பயுமே உண்டு. அதை வந்து மாற்றுறதுக்கு யாருமே இன்னைக்கு வரைக்கும் ஆத்தாடி தாங்க முடியாது, தாங்காது. கூலி தான் வெயிட்டிங். பார்த்துருப்பீங்களா அந்த பாட்டும் போட்டாங்கல்ல கூலிக்கு. ஆமாம் ஆமாம், கூலி. ஆமாம், கூலியை வந்து இப்போ ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கும். கூலியை வந்து எதிர்பார்ப்போட இருக்கும். 1000 கோடி வந்து அடிக்குன்னு தமிழ் சினிமாவில் முத முத அந்த படம் தான் பண்ண போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி 1000 கோடி அப்படி இப்படின்னு சொல்லி தெலுங்கு கன்னடம்னு அது அவங்களா சொல்கிறாங்க, உண்மையாக பொய்யாங்கிறது தெரியலை. ஆனால் இந்த படம் வந்து சொல்லி வச்ச மாதிரி பண்ணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி பார்த்தா அமிதாப் பச்சன் இருந்தார் வேட்டையன்ல, என்ன பாசிபிள் இருந்துச்சு? மித்த நடிகருக்கு வந்து இங்கே வேலையே கிடையாது, தலைவருக்கு மட்டும்தான். ஆமாம், அதுதான் அந்த அந்த அம்மா. ஆமாம் ஆமாம், அந்த மாதிரிலாம் வந்து இவருக்கு பொறுத்தளவு அந்த இதுக்கு வேலையே கிடையாது. இவரை வச்சு தான் ஹிந்தியில் இனிமேல் அவர் அமீர்கான் நேமாவார். அமீர்கானை வச்சு இவர் தமிழ்நாட்டில் நேமாக மாட்டார். ரஜினியை வச்சு அமீர்கானுக்கு இனிமேல் அங்கே நேமாகும். அதுதான் வந்து உண்மை. ஏன்னா இப்போ அமிதாப் பச்சனை வச்சு வேட்டையன் படம் ஹிந்தியில் என்ன கலெக்ஷன் ஆச்சு? ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து உலக நாடுகள்ல 100 நாடுகளில் போட போகிறாங்க.
தளபதி படத்துல மம்பட்டி
இதே ஏன் இதே அமீர்கான் படம் வந்து எந்த படம் 100 நாடுல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க? இவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பானிந்தியா படம் அமீர்கான் நடிக்கிறனால இது பானிந்தியா படம்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் மம்முட்டியை கூட்டிகிட்டு வந்து இங்கே நடிக்க விட்டாரு. அதுக்கப்புறம் தான் மித்த நடிகர்கள்லாம் சுரேஷ் கோபி இந்த மாதிரி ஆளுகள்லாம் நடிக்க விட்டாங்க. மாப்பிள்ளை படத்தில் சிரஞ்சீவி இந்த மாதிரி ஒவ்வொரு இதில் இருந்து அப்பயுமே கொண்டு வந்து பேன் இந்தியா படம் இவர் தான் முத முத கொடுத்தாரு. ஏன்னா எல்லா சிரஞ்சீவி இப்போ ஒரு சிரஞ்சீவிக்கு அங்கே ஆளுகள் எல்லாமே அப்பயே வந்து மாப்பிள்ளை படத்தை இங்கே வந்து ஏன் தயாரிச்சாரு? அப்போ என்னன்னா அப்பயே பான் இந்தியா படம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து மீடியாக்கள் இதெல்லாம் இல்லை. இன்னைக்கு வந்து ஃபேன் டைரக்டர்ன்றாங்க, பேன் இந்தியா படம்ன்றாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் எல்லாமே நீங்கள் இவர் படத்தை திருப்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே இவர் பண்ணி முடிச்சிருப்பாரு. அதை தான் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்காக கொண்டு வர்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மொழியிலையுமே எல்லா நடிகருமே இவரோட நடிச்சிருப்பாங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஆங்கில படத்தில் நடித்த முதல் தமிழ் நடிகர் இவர். +1 படத்தில் அப்பயே நடிச்சிட்டாரு. இன்னைக்கு வந்து யார் வேணாலும் போகலாம். ஆனால் கால் தடம் பதிக்கிறது இவர் தான். சந்திரன்ல இன்னைக்கு யார் வேணாலும் போகலாம். போனார் ஒருத்தர் லேடிஸ் போனாங்க, அவங்க வந்தாங்க, இந்த வாரம் இன்னொருத்தர் போனாங்க. ஆனால் திரையுலகத்தில் சாதனைன்னு சொன்னோம்னா தலைவர் மட்டும்தான் என்னைக்குமே கால் தடம் பதிச்சாலும் முதல் ஆளாக இருப்பார். ஆமாம், அதுக்கப்புறம் தான் வந்து எல்லா பேருமே. ஆமாம், நிலால கால் வச்சா ஆம்ஸ்ட்ராங்கை தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு போகிறவங்க வந்து மீடியாவில் ட்ரெண்ட் ஆனாங்க. ஆனால் யார் நிலால கால் வச்சா ஆம்ஸ்ட்ராங்கு. சினிமாவில் யாருக்கு தடம் பதிச்சாங்க கேட்டால் அது எல்லா உலகத்துக்கும் சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். அது எல்லா மொழிக்கும் பொருந்தும். ரொம்ப நன்றி.
என்னைக்குமே தலைவர் தான் மாசு. அது எனக்கு பிடிச்ச
எத்தனை சினிமா நடிகர் வந்தாலும் ஒரே சினிமா நடிகர் அவர் மட்டும்தான்.
சொல்லலாம்.
நாங்கள் 1000 ட்ரிப் பார்த்துருப்போம். எத்தனை ட்ரிப் பார்த்துருக்கோம்னு எங்களுக்கே தெரியாது. நாங்கள் பாட்சா படத்தை வந்து 95லேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். எத்தனை ட்ரிப் பார்த்துருக்கோம்னு எங்களுக்கே தெரியாது. படம் போட்டால் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
நாங்களாம் யங்ஸ்டாரு, அவங்க ஃபுல்லாமே பெரிய ஆள். அவங்க ஃபுல்லாமே எங்கள் தம்பிக்கு வந்து 34 தான் வயசு ஆகுது. நான் சன் டிவிலே 30 தடவை பார்த்துருக்கேன். நான் சன் டிவிலே 30 தடவை பார்த்துருக்கேன். பிறந்ததுலேருந்து தீபாவளிலேருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் இப்பயும் தேட்டரில் பார்க்குறேன். நான் பாட்சா படம் செம்ம சூப்பர். தலைவர் தலைவர் தான். ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி. ம் ம்.
அந்த மவுசு இன்னமும் இருக்குது. இன்னைக்கு இருக்கும், என்னைக்கு இருக்கும். இன்னும் 2028நாலும் சரி, 2030நாலும் சரி, இந்த பாட்சா பேர் சொல்லும். என்றைக்குமே பேர் சொல்லும் பிள்ளைம்பாங்க. ஆனால் ஊர் சொல்லும் பிள்ளைன்னு சொல்லியிருப்பாங்களா? இது உலகமே சொல்கிற பிள்ளை. என்னத்தை சொல்ல, எப்போதும் தலைவர் ஜெயிக்கிற புள்ள. இதான் எங்கள் தலைவர் கிடைச்ச மாசு. எப்போவுமே அது கிடைச்ச பீஸு கிடையாது. மற்ற நடிகர்லாம் பீஸு, என் தலைவர் மட்டும்தான் டாப்பு. மற்ற நடிகர்லாம் டூப்பு. 1000 கோடி அடித்தேன், இந்த கோடி அடித்தேன்லாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. கூலி மட்டும்தான் 1000 கோடி நெருங்கும். இந்தியாவில் எந்த படம் நெருங்காது. கூலி மட்டும்தான் 1000 கோடி அடிக்கும். அதை அடிச்சுக்கிறதுக்கு இனிமேல் எந்த படமும் இருக்காது. இந்தியா திரையுலகே வந்து அடையாளம்னு இருந்துச்சுன்னா அது தலைவர் ரஜினி மட்டும்தான். இனிமேல் வந்து அடையாளத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ரஜினியாக தான் இருப்பார், தவிர மற்ற நடிகர் யாரும் இருக்க மாட்டாங்க.
இந்த 3 முகம் சொல்கிறாரா, அடுத்த 7 முகம்னு படம் வச்சு பேர் வச்சு மற்ற நடிகர் நடித்தாலும் அந்த 3 முகம் பேர் தான் சொல்லும். 7 முகம் நடித்தாலும் கூட நடிக்காது, 6 முகம் நடித்தாலும் நடிக்காது. 6 படையப்பான்னு சொல்லி வச்சாலும் எந்த நடிகருக்கும் எடுக்காது. ஒரே ஒரு படையப்பா, ஒரே ஒரு பாட்சா, ஒரே ஒரு முத்து, ஒரே ஒரு தர்மத்தின் தலைவர், ஒரே ஒரு எஜமான், ஒரே ஒரு தர்ம துறை. என்றைக்குமே தலைவர் மட்டும்தான் மாசு.
தலைவருக்கு மேல யாருமே வர முடியாதுங்க. இனிமேல் யாரும் வர முடியாது.
தலைவர் குடும்பத்தில் ரசிகராக இருக்கிறவன் வந்து எங்கள் குடும்பத்தில் எல்லாமே தலைவர் ரஜினிக்குன்னு ஏன்னா பார்த்தவங்க
கடவுளை கண்டதும் இல்லை, ரஜினியை வென்றதும் இல்லை. தாய்க்குலத்தின் தங்கமான ரஜினிகாந்த்
என்றைக்குமே வந்து
வாழ்க.
கடவுளை கண்டதும் இல்லை, ரஜினியை வென்றதும் இல்லை. தாய் குலத்தின் தங்க மகன், ஏழைகளின் எஜமான், ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன், சூப்பர் ஸ்டார் ஆண்டவர் ரஜினிகாந்த் வாழ்க.
கிடையாது. ஏன்னா அவரே வந்து மற்ற நடிகர் மாதிரி வந்து மற்ற கட்சிக்காரங்க மாதிரி வந்து நீங்கள் கட்சியை வளர்க்கணும், நீங்கள் ரசிகர் மன்றத்தை வளர்க்கணும்னா சொல்ல கிடையாது. முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் பிள்ளை குட்டியில் படிக்க வைங்க, உங்கள் பெத்த தாய் தகப்பனை பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னைய பாருங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. இதுதான் எங்கள் தலைவர் இப்படி தான் சொல்லி வளர்த்துருக்காரு. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு சொல்லி எடுத்துக்காட்டுக்கு வந்து பெத்த தாய் தகப்பனுக்கு அப்புறம் அப்பாற்பட்ட ஒரு மனிதர் வந்து எங்கள் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு குடும்பத்தை பாருங்கன்னு. இதை வந்து மற்ற நடிகர் யாரும் சொல்லலை. என் ரசிகர் மன்றத்தை நீங்கள் வளங்க, என் கட்சியை நீங்கள் வளர்க்குறதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்கள் குடும்பத்தை பாருங்க, உங்கள் குடும்பத்தை பிள்ளைகளை பாருங்க அப்படின்னு சொன்ன தலைவர் இதுவரையும் நடிகன் வந்து எவனுமே கிடையாது. ஓகே, அடுத்து கூலிக்கு வெயிட் பண்ணுவோம். அரங்க மதிரட்டும், விசிலு பறக்கட்டும், எப்போதுமே என்றைக்குமே தலைவரே ஜெயம்.
பேசுகிறேன். சினிமா துறையில் கடந்த 50 ஆண்டு காலமாக தடம் பதித்த காலம் முதல் இன்று வரை என்றும் ஹீரோ. 1000 தலைவர்கள் இன்றைக்கி வந்துட்டாங்க. ஆனால் சைடு ஆக்டராக போயிட்டாங்க, மெயின் ஆக்டராக இல்லாமல் நாடகத்தின் நடிக்க போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஹீரோ தான். இன்றைக்கும் இல்லை, என்றைக்கும் அவர் ஹீரோ தான். எங்கள் அப்பாவுக்கு அவர் ஹீரோ, எனக்கு ஹீரோ, என் மகனுக்கு ஹீரோ, என் பேரனுக்கு அவர் தான் ஹீரோ. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. Thank you. உள்ளத்தில் இருக்கணும், உதட்டில் இருக்கக்கூடாது. சரியா?
இல்லை, என்ன நான் குத்திருக்கேன் இதை பாருங்க. இது என்ன குத்திருக்கேன் பாருங்க. ஏன் முதல் குரு அவர், அப்புறம் தான் அஜித். எனக்கு தலைவர் எப்பயுமே அவர் தான். நான் ரஜினி என் தலை அவர், அதுக்கப்புறம் இந்த தலை, அந்த தலை ஃபஸ்ட்டு, அடுத்து இந்த தலை. எப்பயுமே ரஜினி ரஜினி தான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எனக்கு ஒரு சின்ன ஆசை, ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசை. ஆனால் வாய்ப்பு இன்றைக்கி தான் எனக்கு கிடச்சிச்சு. அது எனக்கு வந்து நான் பிறந்தது வந்து 1975 நான் பிறந்தேன். 1975 பிறக்கச்சில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தான் ஷூட்டிங் அன்னைக்கு தான் அவங்க என்னோடய தேதிக்கு வந்து அறிமுகமான ஆள். அது மிகப்பெரிய சந்தோஷமான இது. ஏன்னா நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் வளர்ந்தது. அது அதுக்கப்புறம் ரஜினின்னா எனக்கு வந்து ஒரு குடும்பத்தை தெய்வம் மாதிரி. அது நான் பிறந்த அன்னைக்கு அடுத்த நாள் தான் அவர் ஷூட்டிங்கே முத முத வந்திருக்கா. முத நாள் ஷூட்டிங் அது. நான் முத நாள் பிறந்திருக்கேன். 12ஆம் தேதி அவரோட பிறந்த நாள். அவர் 75 வந்து ஷூட்டிங்கு முத முத நாள் 23ஆம் தேதி வந்தார். நான் 22ஆம் தேதி நான் பிறந்தது. ஒரு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் அப்படின்னு எனக்கு செஞ்ச அப்படின்னோம்னா அவர் ஷூட்டிங்கில் வந்த அன்னைக்கே நான் பிறந்தேன் அப்படின்னு சொன்னோமா ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அது இது வாழ்க்கை மறக்க முடியாத சந்தோஷம். யார் அந்த இதில் பிறந்திருப்பாங்க, நிறையா பேர் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல வரல அது. ஆனால் அந்த இடத்துல பிறந்தது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அது. அன்னைக்கு வர வந்து அந்த ரஜினிகாந்தோடைய இன்னைக்கு வந்து எனக்கும் அதே 50 வயசு ஆயிடுச்சு எனக்கு. அன்னைக்கு பிறந்தவங்க இன்னைக்கு வர இன்னைக்கு அவர் பற்றுலேயே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனால் அவர் மனிதன் வந்து உலகத்திலே இல்லை, நம்மளுக்கு தெரியாது. மற்றவங்க அப்புறம் பேர் அப்புறம் சொல்லட்டது. நடிப்புகளை எத்தனையோ பேர் தெய்வங்கள் இருக்காங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆள் பிடிச்சது தான் அது. நம்மளுக்கு வந்து தெய்வம் மாதிரி அவர் இன்னும் வாழணும், இன்னமும் அவர் படம் நடிக்கணும். அவர் கூட நாங்கள் சாகிற தட்டிக்கு வந்து அவர் கூட இருக்கணும்.
படமா இருந்தாலும் லேட்டஸ்ட் எப்பயுமே லேட்டஸ்ட் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ரஜினி பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ரஜினி பிடிச்ச படம் ரஜினிகாந்த் படத்துல என்ன படம் பிடிக்கும்?
முத்து படம் பிடிக்கும்.
முத்து படமா?
பாஷா படம்.
இது என்ன இந்த படத்துல என்ன டைலாக் பிடிக்கும்?
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி மாசா இருக்கு.
எனக்கு படம் பிடிச்சிருக்கு. எனக்கு ஜெயிலர் படம் தான் ரொம்ப பிடிக்கும். ஜெயிலர் படம் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஜெயிலர் தான் பிடிக்குமா? ஓகே, இந்த படம் எப்படி இருக்கு? பழைய படம்.
ஆ, நல்லா இருக்கு.
ஜெயிலர் பிடிக்கும், பாட்ஷா பிடிக்குமா?
ஜெயிலர் தான் பிடிக்கும்.
ஜெயிலர் தான் பிடிக்குமா? ஓகே, சரி. ஜெயிலர் ஏதாவது டைலாக், சரி இந்த படம் ஏதாவது டைலாக் தெரியுமா?
எனக்கும் அதே டைலாக் ஒரு தடவை சொன்னா 100 தடவை.
எத்தனை தடவை பார்த்துருங்க, எத்தனை தடவை பார்த்தேனே தெரியல, ஏகப்பட்ட தடவை பார்த்துருக்கோம். அடுத்த ஜென்ரேஷனில் வந்து காமிக்கணும் தான். இதெல்லாம் இன்னும் அடுத்து வளர்ந்தா கூட மறக்க மாட்டாங்க. அதுக்காண்டி தான் ரஜினினா ஒரு பவர், ஒரு கிரேஸ். அதெல்லாம் புல்லரிக்கும் சொன்னாலே. இப்பயும் கூட்டம் வெளியில் வந்தால் அதுக்காண்டி தான் முன்னாடியே வர்றது, இல்லாட்டினா லேட்டாக கூட வந்துருக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் கூட கன்சியூமர் இந்த கூஸ் பம்ப்ஸு பார்க்குறது, ஒவ்வொரு சீனும் அதை பார்த்தேன். நான் கூட பார்த்தேன் பிள்ளைங்களை எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. ஸோ அவ்வளோவா அதுதான் ரஜினி ஒரு மேக்னெட். அவர் ஐஸ்லேருந்து எல்லாமே ஒரு மேக்னெட். அதெல்லாம் இந்த காலத்தில் திருப்பி ஒரு அடுத்த ஜென்மம் எடுத்தால் கூட திருப்பி இந்த ரஜினின்ற ஒரு விஷயம், அந்த பவர் வந்து கிடைக்குமான்னு தெரியல. ஸோ இந்த ஜென்ரேஷன், இன்னுக்கு அப்புறம் இருக்கிற ஜென்ரேஷனும் அதை தெரிஞ்சுக்கணும், அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும். ஸோ I love Rajini, அவ்வளோதான்.
எவ்வளவு வெயிட்டிங்?
கூலியா நைட்டு இனிமே தூங்க கூட இல்லை அந்த காண்டி எப்படா வரும் ஆகஸ்ட் 15 காண்டி வெயிட்டிங். நாங்கள் 14 வெயிட்டிங்.
ஓகே, நீங்க வந்து சின்ன வயசுல இந்த படம் பாஷா எத்தனை பார்த்துருக்கீங்க?
ஐயோ ஏங்க, நான் ஆக்சுவலாக நான் வந்து சின்ன வயசில் பார்த்து திருப்பி படத்தில் தேட்டர் எப்படா வருன்றதுக்காண்டி வெயிட் பண்ணி திருப்பி வந்து பார்த்தேன் இடையில. ஸோ இடையில போட்டாலும் இந்த புதுசாக ரிலீஸ் 30 வருஷம் ஆச்சு. சின்ன வயசில் நான் பார்த்தேன். சரி திருப்பி எப்படி இருக்கும் அந்த அது அது இன்னும் அந்த கிரேஸே குறையலைங்க. அந்த பவர், அவர் பார்க்குறது, ஒவ்வொரு இன்ட்ரோ சாங்கு, பேசுகிறது விஷயம், டயலாக்கு, இன்ட்ரோல் பிளாக்கு, அந்த தேவா மியூசிக்கு, அவரோட கண்ணில் அவரோட பவர் இருக்கே, ஐயோ திருப்பிலாம் அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அதுதான் கிளாரிட்டி, அந்த அதெல்லாம் என்னடா இப்போ அப்பயே அப்படின்னா இப்போ எப்படி சொல்லவே வேணாம். இந்த ஜென்ரேஷன்லாம் அதெல்லாம் மறக்க மாட்டாங்க அவரெல்லாம்.
கிறிஸ்டின், இயேசு, ஹிந்து, முஸ்லீம் 3 பேர் இருக்காங்க. 3 கடவுள் இருக்காங்கன்னுவாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரே கடவுள், மனித கடவுள் ரஜினி மட்டும்தான். ஆனால் எத்தனை தான் இதாக இருந்தாலும், எத்தனை நடிகர், எத்தனை அரசியல்வாதிகள், எத்தனை பேர் வந்தாலும் சரி, சினி ஃபீல்டுலேயும் சரி, அரசியல்லையும் சரி, எங்களுக்கு அரசியல் தேவையில்ல. எங்கள் தலைவர் சொல்லது ஒரே ஒரு வார்த்தை, ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் மட்டும் இருக்கிறதுனால தான் அவர் இப்போ வரையும் 50 வருஷமாக லீடர், இன்றைய வரையும் லீடர். யாராலையும் அதை மறுத்து சொல்கிறதுக்கு வேலையே கிடையாது. விஜய சூப்பர் ஸ்டார், விஜய சூப்பர் ஸ்டாருன்னாங்க, முடியாது. அரசியலுக்கு வந்து அரசியல் சீட்டில் வந்து யார் வேணும்னாலும் உட்காரலாம். எடப்பாடி உட்காந்தாரு, அம்மா உட்காந்தாங்க, எம்ஜிஆர் உட்காந்தாரு, காமராஜர், எத்தனையோ பேர் உட்காந்துருக்கலாம். ஆனால் அந்த சீட்டு மாறி மாறி போகும். சூப்பர் ஸ்டாருன்ற ஒரே சீட்டு என் தலைவனுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான். அது எந்த இடத்துலையும் யாருக்கும் அவரோட சொல்ல விருப்பப்படலை. இன்னும் 50 வருஷம் அவர் சினி ஃபீல்டுக்குள்ளே இருக்கணும். தன்னால் முடியாமல் வெளியில் போகிற டைரக்டர், ஒரு பிற்படுத்த ஒரு அடுத்த நடிகர்னால வெளியில் போகிற டைரக்டரோ ப்ரொடியூசரோ இவரோட ஹெல்ப்பில் இவரோட கை கொடுத்து அவரங்களை ஏற்றி விடணும். அந்த வகையில் இப்போ வளரும் டைரக்டர்களுக்கு இடம் கொடுத்துக்கிருக்காப்புல. இது உங்களுக்கே தெரியும், எத்தனையோ மீடியாவில் சொல்லியிருக்காங்க, வச்சுருக்காங்க. அதை வந்து அவர் சொல்கிறதுக்கு வேலை கிடையாது. எல்லா பேரும் இளைஞர்கள் இவங்கெல்லாம் வந்துக்கு இருக்காங்க, இவங்களை வச்சு நாங்கள் இவ்வளோ பணம் போட்டோம்னா இவ்வளோ எடுக்கலாம் அப்படின்றதுக்கெல்லாம் யாரும் கிடையாது. 75 வயசுலேயும் 100 கோடி ரூபா படம் போட்டு எடுத்தா இந்த ஆளை வச்சு ஜெயிக்கலாம் அப்படின்றது இருக்கிறது வரையும் யாராக இருந்தாலும் செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. அடுத்த ஒரு ப்ரொடியூசர், புதுசாக ஆரம்பிக்கிற ப்ரொடியூசர் கூட செய்வாப்புல. சொத்தை விற்று கூட செஞ்சாலும் என் தலைவனை நம்பி போடுற காசு 10 பைசாக்கு இதாகாது.
கூலிக்கு எவ்வளோ வெயிட் பண்றீங்க?
கூலிக்கு வெயிட்டிங் அப்படின்னா
தலைவரே
காசுக்கு ஆசைப்படுறவரு எங்க தலைவர் இல்ல.
சரிங்களா?
சரிங்களா?
கூலிக்கு வெயிட்டிங் ரொம்ப நாள்லாம் கிடையாது. 14 நாள்ன்றது எங்களுக்கு 100 நாள் மணிக்க தெரியுது. அந்த 100 நாள் என்னைக்கு ஒரே நாளாக 14ஆம் தேதி ஆகும் அப்படின்றவருக்கும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி தமிழகம் இல்லை உலகமே பிரம்மாண்டத்தில் நிற்க போகிற நாள் அந்த ஒரு நாள். ஒரே நாளில் 1000 கோடி ரூபா வசூல். இது எந்த கடவுள் மேலனாலும் நாங்கள் சத்தியம் பண்ணி சொல்லுவோம். என் தலைமை வணங்குற ராகவேந்திரா மேலே கூட நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா 95ல் போட்டது இன்னைக்கு வரையும். அதுக்கப்புறம் நாங்கள் இத்தனை ஷோ ஒரே ஷோவில் இத்தனை வட்டம் நாங்கள் பாட்டு கேட்டது கிடையாது.
ஒவ்வொருத்தரும் 500 1000 ட்ரிப்பு மேலே பார்த்துருப்பாங்க படம்.
எங்களுக்கு ஒவ்வொரு பாட்டையும் மூணு வட்டம் போட்டு அடுத்து வரப்போகிற 14ஆம் தேதிக்கு உண்டான பாட்டையும் எங்களுக்கு போட்டு சந்தோஷப்பட வச்ச பழனியார்மன் தேட்டர் உரிமையாளருக்கும் எங்கள் சரவணாண்ணனுக்கும் நாங்கள் முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கணக்கு இல்லாமல் பார்த்துருப்பாங்க படம், தலைவர் படம் பூரா மொத்தமாக.
ஏன் அப்படின்னா எங்களை இவ்வளோ தூரம் சந்தோஷப்படுத்துறதுக்கு வேறு எந்த தேட்டருக்காரங்களும் கிடையாதுங்க. நாங்கள் ஓப்பனாக சொல்கிறோம்,
அவருக்கு நிகர் அவரே.
அவருக்கு நிகர் அவரே அப்படின்னு நினைக்க எங்கள் பழனி ஆறுமுகக்கு நிகர் அவரே தான், வேற யாருக்கும் இங்கே இது கிடையாது.
ஒன்னே ஒன்று, இந்த பொன் விழா ஆண்டில் மன்றத்தை ஆரம்பித்த ஏபி முத்துமணி ஒருவர் இல்லை, எஸ் பாபுங்கிறவர் ஒருத்தர் இல்லை. இந்த மன்றத்தை ஆரம்பித்தவர் 75ல் ஏபி முத்துமணி எஸ் பாபு இல்லை. இந்த 50வது ஆண்டு விழாவில் அது ஒரு இது. ஆனால் சிறப்பு, 50வது ஆண்டு விழா சிறப்பு.
அண்ணே, 1995 பிப்ரவரி 12 ரிலீஸ் ஆன படம் பாட்ஷா. என்ன கேளுங்க.
ஏழைகளுக்காக அவர் வந்து எந்த தன்மானத்தையும் இழப்பார்.
ஆனால் வயசு தான் பத்தலை, வேணாம்.
சரிங்களா? இதுதான் எனக்குள்ளோட இது.
வயசானா ஸ்டைல் மாறாது.
அவர் வந்து இப்போ அவர் சொன்னார்ல ஸ்டைல் மாறாதுன்னு. அவர் வந்து வயசானாலும் எனக்கு அரசியலே வேணாம், எனக்கு
அவரால் கட்டி காப்பாற்ற முடியாது இத்தனை கோடி மக்கள்ல.
நான் என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், நம்ம உழைக்கிறோம், நாங்கள் உழைக்கிறோம், அந்த மாதிரி நானும் உழைச்சிட்டு போயிடுறேன்டா அப்படின்ற மாதிரி எனக்கு அரசியலே வேணாம்ட்டு ஒதுங்கிட்டார்.
அவர் என்ன வயசு திரும்ப முடியாது வயசு.
அதான் உண்மை. சரிங்களா?
ஆனால் தலைவனுக்காண்டி உயிரை கூட கொடுப்போம் நாங்கள்.
அவர் என்ன சார்,
கூலிக்கு நாங்களே ஒரு கூலி, அவர் ஒரு கூலி, அவ்வளோதான். கூலிக்கே கூலி.
நான் ஒரு லோடுமேனு, அவரும் ஒரு கூலி, அவர் கோடிக்கணக்கில் வாங்குறாரு, நான் வந்து அவர் ஆயிரக்கணக்கில் வாங்குகிறேன்.
நான் ஒரு பூக்கடைக்காரரு. இதுல என்ன இருக்கு அண்ணே?
இதுதான் உண்மையான வார்த்தை.
வாணே, கூலி கூலின்னா என்னண்ணே?
கண்டிப்பாக என்ன அவர் வந்து எல்லாத்தையும் இது பண்ணுறது.
கூலிக்கே கூலினே. நாங்க தொழிலாளி தான், தொழிலாளி தானே.
சரிங்களா?
ரசிகர் பெருமக்களுக்கு வணக்கம். சில வருடங்களாக 30 வருஷம் கழித்து பாட்சா படம் கொண்டாடி கொண்டிருக்க தரிசனமாக இருக்கோம் நாங்கள் எல்லோரும். எங்களுக்கு பாட்சா என்ற படம் பெரிய வெற்றியாக இருந்துச்சு இப்போ வந்து அதிகமான வெற்றியாக இருக்குது. அவருக்கு நிகர் அவரே. இந்த திரைப்படத்திலே அவர் பெரிய ஒரு கிங்காக இருக்கார். அதுதான் மெயின் பாயிண்டே. அதான் நான் இந்த படத்தை வச்சு பல படங்களை அவர் தயாரிச்சிட்டார்.
இந்த படத்தை வச்சு பல படம் வந்துருச்சு.
மேலும் மென்மேலும் என்னென்னா பல சிறு சிறிய தொழில் எல்லா மக்களுக்கும் எல்லாத்துக்கும் உதவி பண்ணி தெரியாமல் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ஹேண்டிகிராப்பு, கண்ணு தெரியாதவங்க, ரெண்டாவது என்ன அந்த பிச்சைக்காரங்க எல்லாத்துக்கும் எங்கள் தலைவர் உதவி பண்ணிகிட்டே இருக்கு, மறைமுகமாக பண்ணிகிட்டு இருக்காரு. இதை வந்து மென்மேலும் அவர் வந்து செய்யணும். இன்னும் அவர் துணைவியார் அதை செய்யணும். அதுதான் எனக்கு மெயின் பாயிண்ட்டு. என்னென்னா தாழ்த்தப்பட்டவங்க நிறையா பேர் கீழே பிளாட்பாரத்துலேயும் பெரிய ஆஸ்பத்திரி நிறையா பேர் இருக்காங்க. அவங்கள வந்து அவர் வந்து கொண்டு செலுத்தணும். எனக்கு அதான் மெயின் பாயிண்டாக இருக்குது. இந்த 30 வருடங்களுக்கு பிறகு தரிசனமாக கிடைச்ச இந்த பாட்ஷா படம் வெற்றிகரமாக இன்னும் இன்னும் மென்மேலும் அவர் வளரணும். அதுக்காக நான் வணக்கம் சொல்லிக்கிறேன் தலைவருக்கு. அவருக்கு நிகரே அவர். Okay sir. Sir, நான் தப்பாக சார் பேசுனது?
ஃபோட்டோ எடுக்கிறக்காக கடவுளோட ஆசீர்வாதத்தில் அவர் கூட ஒரு நாள் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு கிடச்சிச்சு. அவர் பக்கத்துலேயே இருந்து அவர் தரிசனம் பண்ண அது மறக்க முடியாது. அதே மாதிரி இந்த படம் ஒரு 1000 தடவைக்கு மேலே பார்த்துருப்பேன். சன் டிவிலையும் சரி, தேட்டர்லேயும் சரி, எப்போ போட்டாலும் சரி, லோக்கல் டிவிலையும் சரி, எப்போ போட்டாலும் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். டானுக்கு முதல் திரைப்படம் என்றால் பில்லா தலைவர் படம். அதுக்கடுத்து இந்த பாட்சா தான். கூலி வெயிட்டிங்கில் இருக்கும். ஆகஸ்ட் 14 மரண மாஸ் காட்ட போகிறார் தலைவர். அது மட்டும் தெரியுது. 1000 கோடி சொல்லியிருக்காங்க. ஆனால் லோகேஷ் கனகராஜ் சொன்ன மாதிரி 150 ரூபா கொடுக்குற ஆளுக்கு பெருமானம் உள்ள படமாக தான் அது இருக்கும். 1000 கோடின்ற பெரிய விஷயம் இல்லை. எங்கள் தலைவன் ஸ்க்ரீனில் வந்து நின்றாலே போதும், அது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். பார்த்துருப்பீங்க, இப்போ பார்த்துருப்பீங்க என்னோட ஆட்டம் பாட்டம். நான் பேரம்பத்தி எடுத்துட்டேன். என் மகன் இன்னைக்கு என்னோட பேரை முதற்கொண்டு இவரோட ரசிகராக தான் இருக்கான். ஆட்டோக்காரன் பாட்டு போட்டால் போதும், அப்பா ஆட்டோக்காரன் தாத்தா ஆட்டோக்காரன் போடுங்க, ஆட்டோக்காரன் போடுங்கன்னு. அந்த அளவுக்கு என்னுடைய மகனும் எங்கள் அப்பா எங்கள் தலைவனை வந்து பெரியப்பான்னு தான் கூப்பிடுவான். அதை தான் சொல்லி வச்சிருக்கு. நன்றி.
2150 இருந்தாலும் சரி, இவர் தாண்டிட்டாரு, 170 தாண்டிட்டாரு. 150 படம் வந்து 25 படையப்பா. இன்னைக்கு 50 பொன் விழா. நான் பைரவி படம் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தவன். என் பேர் பைரவி சரவணன். பைரவி படம் சூப்பர் ஸ்டார் அமைஞ்சது அதுதான் அவருக்கு. ரஜினி மன்றமே துறக்கூடாதுன்னு சொன்னாங்க. அடிபட்டு ராம் தேட்ரு எல்லாம் தோற்று எங்களை எல்லாம் எல்லாம் இது பண்ணாங்க. நாங்கள் என்றைக்குமே வந்து தலைவர் மாஸ் தான் எப்பயுமே சரி. நான் தலைவர்கிட்ட போய் மன்னன் ஷூட்டிங் போய் சந்தன மாலையோட ப்ரோ ப்ரோ போன அடித்தாப்புல போய் ஷூட்டிங் போய் எடுத்துட்டான். ஆனால் எப்பயுமே சரி தலைவர் தான் மாசு, என்றைக்குமே மாசு. பாபா படத்தில் சொல்லுவாப்புல பாருங்கள், எந்த பக்கமும் சாயாத பாபா. அரசியலும் சரி திரையுலக.
திருவிழா டான் படம் வரலாம்னே. இந்த படம் மாதிரி டான் படம் எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் டானு எங்கள் தலைவர் காட்பாதர் தானே. பாட்சா படம் மாதிரி எந்த டானுமே கிடையாதுண்ணே. தரமான படம், எப்போ பார்த்தாலும் சலிக்காத படம். டிவியில் நீங்கள் 1000 தடவை போட்டாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரே படம் பாட்சா தான். நீங்களே பார்த்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பேன் பாய் சம்பவம்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் லேட்டாக தான் வந்திருக்கீங்க போல், பார்க்கவே இல்லை போல். நாங்களும் 30 வருஷம் முன்னாடியே அதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போலாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க நாங்கள் பேன் பாய் சம்பவம், நாங்களாம் என்னென்னமோ பண்ணிட்டு வந்துட்டோம்னே. சரிங்களா? தரமாக 3 தடவை போட்டாங்கண்ணே, சூப்பராக இருந்துச்சு. இப்போ கூலி பாட்டு 2 தடவை போட்டாங்க, செம்மையாக இருந்துச்சுண்ணே. எல்லாத்துக்குமே கண்டிப்பாக அதான் மரண வெயிட்டிங்கில் இருக்கும். எப்படா 14ஆம் தேதி வரும்னு பயங்கரமாக இருக்கும். உலகத்திலே எத்தனை படம் வந்தாலும் இந்த படம் மாதிரி டான் படம் எந்த படமே இருக்காதுண்ணே. என்னண்ணே, எந்த படமே இருக்காது, அதான் உண்மை. சரிண்ணே.
சொல்லுவேன் நான் அதை சொல்கிறதானே. ஏற அண்ணே மன்னிச்சுக்குண்ணே. யார் சொன்னா? அவர் தலைவர் தான் சொன்னார். தலைவர் தான் சொன்னார். எதுக்கு சொன்னார்? ஏம்மா நீ போம்மா நான் பார்த்துக்கிறேன்னா அவன் ஒரு ஆளா? அப்போ எல்லாம் தலைவர் என்ன சொன்னார்? அம்மா உள்ளே போய் என்னம்மா பேசுனேன்? உண்மையாக பேசுனேன். ஏன் உண்மையாக பேசுனேன்னா உண்மையை சொன்னேன், அதான் உண்மை. அதாவது ஒவ்வொரு சீனில் வந்து ஒவ்வொரு சீனு கரெக்டாக தான் இருக்கும். அதாவது ரகுவரனையும் குறை சொல்ல முடியாது. ரகுவரன் இந்த படத்துக்கு வந்து மெயின் கிட்டு இருந்தாலும் தலைவருக்கு மிஞ்சினது ஆளு கிடையாது. தலைவருக்கு மிஞ்சது ஆள் கிடையாது. இருந்தாலும் தலைவர் தான் மிஞ்சி. இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
தலைவர் ரஜினிகாந்த்.
ஒரே சூப்பர் ஸ்டார் தலைவர், சூப்பர் ஸ்டார் பாட்ஷா. பாட்ஷா இது வரைக்கும் நான் 20 தடவை பார்த்துருக்கேன். எனக்கு இதுவரை சலிக்கவே இல்லை. இன்னமும் எத்தனை தடவை வேணாலும் நான் படம் பார்ப்பேன். அடுத்து கூலிங் வெயிட்டிங்கில் இருக்கேன். என் மகனை என் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு ஓப்பனிங் ஷோ நான் கூட்டிகிட்டு போவேன். என்றும் ஒரே சூப்பர் ஸ்டார் என்ற அவர் வழியில தான் நான். என் பேர் கமல், நான் ரசிகர் ரஜினி. நான் கமல், என்றும் நான் ரஜினி ரசிகர் வெறியர். அவர் வழியில் தான் நான் உழைப்பாளி. என் பேர் கமல், ஆனால் அவர் வழி ரஜினி. வாழ்க ரஜினி.
ஒரு படம் ஒரு டைலாக், இந்த படத்துல ஒரு ஸ்டைல ஒரு டைலாக் பேசிக்காங்க இந்த படத்தை மாதிரி.
நல்லவனை ஆண்டவன் சோதிப்பான், நல்லவன் ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவன் நிறைய அள்ளி குடிப்பான், ஆனால் கை விட்டுருவான்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
ஒரே நான் ஒரு தடவை சொல்லுவேன், 100 தடவை சொன்ன மாதிரி ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான். ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே சூப்பர் ஸ்டார், என்றும் சூப்பர் ஸ்டார். ஆறுலேயும் சாவு, அவர் சாவே கிடையாது, வாழ்வுதான். இது அடுத்து ஐ ஆம் கூலிங் வெயிட்டிங். அடுத்து கூலி படம் வர்றதுக்கு வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள்.
என் பிறந்த நாள் அன்னைக்கு தலைவர் ட்ரெய்லர் சேர்ந்து வருது. எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் அதே மாதிரி ஒரு டயலாக் ஏதாவது டயலாக் சொல்லுங்கன்னு கேட்டீங்கல்ல, எச்சச்சா எச்சச்சா கச்சச்சா கச்சச்சா.
நான் சின்ன பிள்ளை போய் எங்கள் அம்மாவோட ரஜினி படம் தான் அதிகமாக பார்த்துருக்கிறேன். அப்போ ஆரம்பிச்சதுலேருந்து இந்த முறை நான் ரஜினி ரசிகராக இருக்கேன். இப்போ என் பிள்ளை பெரியப்பா யாருன்னு கேட்டால் என் தலைவன் ஒரு ஆளை தான் சொல்லும். நான் மித்தபடி கூட என் பிள்ளை யாருன்னு சொல்ல மாட்டேன். என் அண்ணன்னு சொல்லுவேன், உரிமையாக சொல்லுவேன். என் பிள்ளை வந்து ரஜினியை பெரியப்பா தான் சொல்லும். இன்னும் முடி நான் என் பிள்ளை அப்படி தான் சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பெரியப்பா படம் போடுவாங்க, பெரியப்பா படத்துக்கு போவான். இன்னைக்கு தான் என் பிள்ளையை நான் கூட்டிகிட்டு வரல, கொஞ்சம் பெரிய பிள்ளையாகிறதுனால. என் பிள்ளை வளர்ந்ததுலேருந்து இன்னும் முடி எல்லா ரஜினி படம் பார்த்துருச்சு. ஒவ்வொரு படம் அப்படி அப்படி வசனம் சொல்லு என் மக.
உங்களுக்கு பிடிச்ச வசனம் என்ன அந்த படத்துல சொல்லுங்க.
அண்ணே ஏனே நாங்கள் தீவிர ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொல்லுவோம்.
என்ன வசனம் பிடிக்கும் படத்துல? ரொம்ப பிடிச்ச
ஒரு தடவை சொன்னால் 100 தடவை.
அதான் சொல்கிறதோட.